அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவுதான். புதன் கேது சேர்க்கை. இந்த புதன் கேது சேர்க்கை என்பது நல்லதா அப்படின்னா ஒரு விதத்துக்கு நல்லது, ஒரு விதத்திற்கு வந்து பயங்கரமான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய. புதன் கேது சேர்க்கை என்பது மணி மகுட யோகம், மணி மகுட யோகம், மணி மகுட யோகத்தை தரக்கூடியது. கண்டிப்பாக தரும். ஆனால் பெரிய அடியை வந்து நல்ல சப்பளையை வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் அந்த யோகம் தரும், அது வரைக்கும் தராது. புதன் கேது சேர்க்கை உடையவர்கள் ஜோதிடத்தை படிக்கலாம், ஜோதிடம் நல்லா வரும். புதன் கேது சேர்க்கை உள்ளவர்களுக்கு வாக்குப்பளிதம் கண்டிப்பாக உண்டு. இவர்களிடம் வந்து ஒரு மருந்து சார்ந்த விஷயத்தை நீங்கள் வாங்கி சாப்பிட்டால் 100% வெற்றி கிடைக்கும். இப்போ ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வந்து ஒரு மருந்து சொன்னாங்கன்னா உங்கள் கையாலேயே வந்து நீங்கள் அந்த மருந்தை நீங்கள் ரெடி பண்ணி இந்த மருந்து அவங்க கையில் கொடுத்தா, ஐயா உங்கள் கையால் கொடுங்க அப்படின்னா அது 100% குழந்தையை உருவாக்கி கொடுக்கும். புதன் என்று சொன்னால் குழந்தை, புதன் என்று சொன்னால் குழந்தை, கேது என்று சொன்னால் மருத்துவர். கேது என்பது மருத்துவம், மருத்துவம், மருத்துவம் என்று சொன்னாலே கேது தான். அப்போ ஒரு மாத்திரை வாங்கி இவர்களிடம் நாம் சாப்பிட்டால் கூட வந்து என்ன சொன்னால் குணமாகும், குணமாகும். மருத்துவத்துறையில் படிக்கிறவங்களுக்கு கேது ஒரு வெற்றியை தருவார். கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த யாராக இருந்தாலும் மருத்துவம் படியுங்கள். டாக்டருக்கு நீங்கள் போகலைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மருந்து, இந்த பாம்பு கடி வைத்தியம், அந்த வைத்தியம் ஏதாவது ஒரு சின்ன வைத்தியம். புதன் கேது சேர்க்கை, புதன் கேது சேர்க்கை சேர்ந்திருக்கிறது. புதனுக்கு என்ன சொல்கிறான்னா 1, 5, 9 கேது இருப்பது, புதனுக்கு 7 கேது இருப்பது. இது பூராமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் பேர்வாதி, இவர்களுக்கு வந்து மருத்துவம் சார்ந்த பட்டறிவு உண்டு. எதையுமே எடுத்து குறித்து வச்சுருவாங்க. என்ன காரணம், பின்னாடி வருகின்ற சந்ததிக்கு வந்து இது வந்து தெரிஞ்சுக்கிடட்டும், நல்லா இருக்கட்டும், நம்ம காலத்துக்கு பிறகு வந்து பின்னாடி இருக்கிறவங்க இதை படித்து வந்து தெரிஞ்சு வந்து அதை பயன்படுத்தட்டும் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு மனப்பான்மை இவர்களுக்கு உண்டு. அப்போ என்ன சொன்னா, இவங்க யாரை வழிபாடு, புதன் கேது சேர்க்கை உடையவர்கள் பெரிய வெற்றியை குவிக்க வேண்டும். பெரிய இந்த புதன் கேது சேர்க்கையால் பெரிய பண வருமானங்களை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்யுங்கள். தன்வந்திரி பகவானை வழிபாடு செய்வது ஒரு விதம். ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். தன்வந்திரி பகவானுடைய வழிபாடு பண்ணுங்கள். ஹயக்ரீவருடைய வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய வெற்றி வந்து கண்டிப்பாக உண்டு. அதற்கு பிறகு என்ன சொன்னான்னா, எப்பயுமே கொஞ்சம் பெருமாள் கோயில் வழிபாடு பண்ணுங்கள். பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலையும் வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் ப்ளஸ் விநாயகர், இந்த ரெண்டு பேரையும் எப்போ வழிபாடு பண்ணணும்? புதன்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் ரெகுலராக வழிபாடு பண்ணுங்கள். பண்ணிட்டு வந்தீங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பெரிய மாற்றங்களை வந்து சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த இது வந்து என்ன பெரிய யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த சேர்க்கை புதன் கேது சேர்க்கை பெரிய யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இந்த யோகத்தை வந்து கண்டிப்பாக அனுபவிப்பீங்க. ஆனால் புதன் கேது சேர்க்கை உடையவர்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு வெற்றி பெறணும்னா வந்து என்ன சொன்னான்னா, இந்த புதன் கேது சேர்க்கை உடையவர்கள் ஏதாவது ஒன்றை இழக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ என்ன சொல்கிறான்னா, புதன் கேது சேர்க்கை இருப்பவர்களுக்கு படிப்பில் ஏதாவது ஒரு தடை கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இவர்களை ஒரு படிக்காத மேதை என்று சொல்லலாம். படிக்காத மேதை. ஏன்னா இவங்க எல்லா விஷயத்திலும் என்ன சொல்கிறான்னா, பெரிய டாக்டர் பட்டவங்களாம் எல்லாம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து PhD பண்ணியிருக்கலாம், பெரிய டாக்டராக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அவர்கள் கூட வந்து இந்த மாதிரி புதன் கேது சேர்க்கை உடையவரை வைத்திருந்தால் அவர்களுக்கு ஈக்குவலான அறிவு சார்ந்த விஷயத்தை இவங்க பேசுவாங்க. இவர்கள் பேசுவதற்கு இவருக்கு அந்த தைரியம் வந்து இயற்கையாகவே உண்டு. அது இயற்கையாகவே அந்த அறிவை கொடுத்தோம். புதன் சேர்க்கை என்பது மணி மகுட யோகம், மந்திரம் நன்றாக சொல்வார்கள். இவர்கள் மந்திரம் ஒன்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அந்த மந்திரத்தால் இவர் வெற்றி பெறுவார்கள். இவர்களுக்கு தேடி தேடி கண்டுபிடித்து கின்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு புத்தி இருக்கும். கின்ஸ் எடுக்கிறது, கின்ஸ் எடுத்து வச்சுக்கிடுவாங்க. அப்போ இந்த கின்ஸ் எடுத்து வச்சுக்கிறது என்னைக்காச்சும் ஒருத்தர் பெரட்டி பெரட்டி பார்க்கும்போது என்ன சொன்னான்னா, அது வந்து தன்னோடு போய்விடக்கூடாது, தன்னுடைய சந்ததிகளும் வளர்கின்ற சந்ததிகளுக்கும் அது உபயோகமாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமத்தை இவர்கள் உருவாக்கி வைப்பார்கள். இவர்களுக்கு அரசியலும் வரும், ஆன்மீகமும் வரும், எல்லாமே வரும். மருத்துவர் அப்படின்னு சொல்லலாம். மருத்துவம் அப்படிங்க மருத்துவர் மருத்துவம் பார்ப்பாங்க, ஜோதிடம் படிச்சிருப்பாங்க. அதாவது வந்து ஒரு மனிதனை வந்து என்ன சொன்னால் புத்துயிர் பெற்று எழச் செய்கின்ற ஒரு வெற்றி வாகையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய நபர்களாக இருப்பார்கள். முடிந்தவரை வந்து இவர்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுவது, தன்வந்திரியுடைய வழிபாடு பண்ணுவது, ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுவது இவருடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். இதில் வந்து இவ்வளவு தூரத்திற்கு வந்து இந்த புதன் கேது செயற்கை உடையவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய சோதனைகள், வறுமை, பிரச்சனை, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, புதன் கேது சேர்க்கை கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருக்கும். புதன் கேது சேர்க்கை உடையவர்களுடைய ஜாதகத்தில், உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் உங்களுடைய வீட்டில் வந்து மருத்துவம் படிக்கக்கூடிய ஆதிபத்தியமுடைய மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மனைவியோ அல்லது மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மகனோ மகளோ வருவதற்கு 90% சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்போ புதன் கேது சேர்க்கை என்பது மருத்துவம், அறிவு அப்படின்னு வந்துட்டதுனால உங்களுடைய குழந்தையை வந்து உங்களால் மருத்துவம் படிக்க வைக்கக்கூடிய ஒரு தகுதியும் ஒரு தாற்பரியமும் கண்டிப்பாக உண்டு. ஆன்மீகம் சார்ந்த ஒரு அறிவு உண்டு. அப்போ அந்த மூளையை வந்து உங்களுக்கு இயற்கையாக கடவுள் வைத்து அனுப்பியிருக்கார். அப்போ நீங்கள் இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வரும்போது மருத்துவம் சார்ந்த துறைக்கு நம்மளால் வந்து நம்மளுடைய குழந்தைகளை அனுப்புவதற்குண்டான ஒரு தகுதியை உங்களுக்கு வந்து கொடுத்து இந்த புதன் கேது சேர்க்கை வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதை நீங்கள் பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக வந்து பெரிய பெரிய வெற்றிகளை வந்து புதன் கேது சேர்க்கை உடையவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பண்ணியிருப்பாங்க. அவர்கள் வந்து என்ன அதை வெளியே சொல்ல மாட்டார்கள். ஏன்னா கேதுவுக்கு வந்து எப்பயுமே அந்த பிரம்மாண்டமாக சொல்லி புகழ் பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை கேது விடும். ஏதோ வந்துச்சு, படித்தோம், படிக்க வச்சோம், சரி ரைட்டு ஓகே அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை கொடுத்துருவோம். அவன் வந்து பிரம்மாண்டத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து கேது விரும்ப மாட்டான். அது ஏதோ நான் காலம் நல்லா செஞ்சோம், ஓகே நல்லாயிருக்கும், அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய இந்த மாதிரி வந்து ஒரு உயர்ந்து நாம் உயர்ந்திருக்கிறோம், நம்முடைய குழந்தைகளை இந்த மாதிரி உயர்த்தி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய பெருமை பேசக்கூடிய ஒரு அமைப்பில் அவர்கள் இருக்க மாட்டார்கள் என்பது ஜோதிடத்தின் விதி. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேர்க்கை புதன் கேது சேர்க்கை, புதனுக்கு 1, 5, 9 கேது, புதனுக்கு 7 கேது, அந்த கோணத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம், புதனுடைய நட்சத்திரத்தில் கேது, கேதுவுடைய நட்சத்திரத்தில் வந்து புதன் இருப்பது பெரிய அறிவாளிகள், பெரிய மருத்துவம் சார்ந்த ஒரு மக்களை வந்து உருவாக்கக்கூடிய தன்மை. உருவாக்குதல் என்று சொன்னான்னா இவர்களிடம் இவர்கள் ஒரு ஜோதிடமே படிச்சிருக்காங்க, இவர்களிடம் போய் வந்து மருத்துவத்துக்கு போகணும் என்ன சொல்கிறீங்கன்னா அனுப்புங்க சக்ஸஸ் ஆகிருன்னா வந்து கண்டிப்பாக படிக்க வச்சிருவோம். இது ஜோதிடத்தோட உண்மையான விதி. பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். மாமிசம் மட்டும் தயவு செய்து சாப்பிடாதீங்க. மாமிசம் சாப்பிடாக இருந்தால் மணிமகுட யோகத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அப்படி இருந்தால் அனுபவிங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.